அனைவருக்கும் வணக்கம். இத்தனை நாள் சேனலை வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. இன்றைக்கு தான் அதுவும் பாருங்கள், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது எனக்கு. என்னடா அப்படியே இது பண்ணி வச்சுட்டாங்களே அப்படின்னு. அது என்னுடைய தப்பு. காரணம் வந்து என்னோட தப்பு. சின்ன பிள்ளைங்களை வந்து நம்ம லைவில் விட்டது மகா தப்பு தானே. அது என்னுடைய தப்பு தான். அதுக்கு தான் அவங்க வந்து நம்மளுக்கு இத்தனை நாள் வந்து கொடுத்துருக்காங்க. இனிமேல் இந்த தப்பு நடக்காத அளவுக்கு நாம் பார்த்துக்கணும். இன்றைக்கி என்ன தலைப்புனா, நம்ம நாள் முடிந்தால் நாலு பேருக்கு நல்லது செய்யணும். பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, ஒருத்தங்களை வந்து ஒருத்தவங்க உதாசீனப்படுத்தக்கூடாது. என்னை பொறுத்தவரை நான் அப்படித்தான் நான் நினைப்பேன். நான் நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு செய்கிறதுக்கு யார் இல்லை, அது புரிஞ்சுக்கிட்டேன். அது என்னமோ தெரியல, இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களோ இல்லை உண்மைக்கு வந்து காலம் இல்லாமல் போயிடுச்சுங்க. ஆமாம்.
நிறைய பேர்த்துக்கு வந்து எப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு எதாக இருந்தாலும் சரி, என்னால் முடிஞ்சது போய் நான் ஆன்மீகத்தில் இருக்கேன். அவர் ஆன்மீகத்தில் வந்து ஒரு வேதம் படித்து நம்மளால் முடிந்தது 4 பேருக்கு செய்யலாம். நம்ம கேப்டன் சொல்கிற மாதிரி ஒரு பறவைங்களுக்கு கூட அந்த கூடு கட்டியிருக்கும் பறவை, அதை வந்து நம்ம வந்து இப்போ வேணாம், அதை பிரிக்க வேணாம், அதை கொஞ்ச நாள் கழித்து அதை எடுத்துக்கலாம், அது பறந்து போகிற முடியே நம்ம வெள்ளாமையை இது பண்ண வேணான்னு நம்ம கேப்டன் சொல்லுவார் பாருங்க. அதே குணம் அந்த கேப்டனுடைய இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து அந்த இறக்க குணம் நிறையா இருக்கும், நிச்சயம் எங்களுக்கு இருக்குங்க. அதனால் என்கிட்ட வந்து எப்படின்னா, ஒருத்தங்க வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நேரம் வந்து ஒருத்தவங்க வந்து என்ன தெரியுமா, மொதல் பைசா தான் கேட்பாங்க. பைசா கொடுங்க நான் செய்வேன். ஆனால் அந்த எண்ணம் எனக்கு கிடையாது. ஏதோ நம்ம செஞ்சு விடுவோம், அவங்களா பார்த்து கொடுக்கட்டுன்னு சொல்லி தான் நான் வந்து இருப்பேன். இதனால் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு பொருளை வாங்குறேன்னா நான் வெளியே தான் வாங்கி ஒருத்தங்களுக்கு நான் செய்யணும். அதில் நான் ரொம்ப கடன்பட்டுட்டேன். சரி அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம நினப்போம், அவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு அதை அந்த நல்லா இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஐயோ இந்த இவங்க நம்மளுக்கு உயிரை கொடுத்தாங்களே, நம்ம கடவுள் கிடையாது, நம்ம கற்ற கலையை வந்து ஒருத்தங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு வழியை நம்ம காட்டுவோம். இப்போ தெய்வம் வந்து எப்படின்னா, மனித ரூபத்தில் தான் வந்து, மனித ரூபத்தில் பிராணி ரூபத்தில் தான் வந்து சொல்லும். நேரடியாக எந்த தெய்வமே நீ இப்படி அப்படின்னு இருன்னா சொல்ல கிடையாது. மனித ரூபத்தில் தான் வந்து தெய்வங்கள் வந்து நம்மளுக்கு சொல்லும். அந்த நேரம் வந்து நம்ம என்ன பண்ணணும், அப்போல்லாம் நான் அப்படி தாங்க செஞ்சேன். யாரையுமே வந்து உதாசீனப்படுத்த மாட்டேன். இனியாரத்தாலையாக இருந்தாலும் வந்து கதவை தட்டுனாங்கன்னா எந்திரிச்சு அவங்களுக்கு நம்ம என்ன கடமை செய்யணுமோ நான் செஞ்சு அனுப்பிச்சி விடுவேன். 90 வந்து பிள்ளைங்களுக்கு பயந்த குளாரமாக அப்படி இப்படின்னா கூட நான் 90 போட்டு விட்டேன். இதுக்காண்டி வந்து நான் வந்து அசைவம்லாம் சாப்பிடாம என் உடம்ப வந்து ரொம்ப இப்போ எனக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு, கொஞ்சம் கிட்னி பிரச்சனை.
அப்போ வந்து டாக்டரெல்லாம் சத்தம் போட்டாங்க, நீங்கள் வந்து ஓரளவுக்காச்சும் உடம்புல வந்து சத்து சேர்க்கணுங்கும்போது. இப்போ தான் சமீபத்தில் ஒரு 5 மாதம் இருக்குங்க நான் வந்து அசைவம்னு இப்போ எடுத்துக்கிட்டது. அதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்றதில்ல. 5-6 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு எங்கள் பையன் அக்கா அம்மாவே கல்யாணத்துக்கு தான் வந்து அந்த மாமிசத்தை நான் சாப்பிட ஆரம்பித்தேன். ஆனால் ஊர்ல எல்லாம் சத்தம் போடுவாங்க, நீங்கள் இப்படி இருக்கிறது சரி கிடையாது, நீங்கள் சாப்பிடணும் அப்படின்லாம் சாப்பிடுவாங்க. நான் எங்கே போனாலும் சாப்பிட மாட்டேன். ஒரு கறி குழம்பு மீன் குழம்பு வச்சா கூட அன்றைக்கி தண்ணி ஊற்றி தான் ஊறுகாய் வச்சு தான் சாப்பிடுவேன். அந்த மாதிரி தான் நடத்திக்கிட்டு இருந்தேன். அப்படிலாம் இருந்து இந்த மக்களுக்கு நான் வந்து பார்க்கணும், இந்த மக்கள் இது செய்யணும் தான் ரொம்ப நான் கஷ்டப்பட்டு என்னுடைய உடம்பை நான் உருக்கிக்கிட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டு தாங்க இருந்தேன். ஆனால் வணக்கம் மணிவண்ணா, வணக்கம், எப்படி இருக்க? நம்ம நடந்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ண சொல்கிற? இன்னும் உன்னோட லைவ் எப்படி போய்கிட்டு இருக்கு? பிள்ளைங்களை மட்டும் லைவில் உட்கார வச்சிடாத மணிவண்ணா. பிள்ளைகளை லைவில் உட்கார வச்சேன்னா லாக் பண்ணிடுவாங்க. உன்னோட சேனலை வந்து நீ எப்படி குழந்தைகளுக்கானதா இல்லை பெரியவர்களுக்கானதான்னு நீ புரிஞ்சு வச்சுக்கோ. அதுக்கு தகுந்த மாதிரி நீ இது பண்ணு, புரியுதா? லைக் போடுறா, லைக் போடாமல் பார்க்குற. ஓகேடா தம்பி, நான் உனக்கு லைக் போடுறேன், நீ எனக்கு லைக் போடுறா தம்பி. அதாவது நம்மளுடைய ஆன்மீகத்தில் நடந்த கூத்துங்களை சொல்கிறேன்டா. ஏன்னா நீனும் அந்த ஆன்மீகத்தில் தான் இருக்க, நானும் அந்த ஆன்மீகத்தில் தான் இருக்கேன். ஆனால் நம்ம வந்து நீயும் சரி நானும் சரி, நம்ம வந்து யாருக்குமே வந்து மனம் இறங்கி நம்ம செய்கிறவங்க. நம்மளும் ஒரு இடத்துல கடை வாங்கி தான், உடம்பு சரியில்லடா, தண்ணியாக கல்லில் ஊற்றுது என்னமோ சொல்லுவாங்களே, 2 நாளாகவே ரொம்ப உடம்பு சரியில்லை, ஃபிக்ஸ் மாதிரி வந்துருச்சு. முந்தா நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் மாதிரி வந்துருச்சு உடம்பு. அடுப்பில் போய் அரிசி தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன், அப்படியே கீழே விழுந்து அப்புறம் ஒடியாந்து எல்லாருமே இது பண்ணாங்கடா. அப்புறம் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியல. இப்போ 2 நாளாகவே இன்றைக்கி தான் கொஞ்சம் வந்து எந்திரிச்சு உக்காந்துருக்கேன். மாமா வீட்டில் தான் இருக்காங்க, போகல. இல்லை இந்த இதுகளெல்லாம் நினச்சி ஒவ்வொரு நேரம் நம்ம என்னடா போடா எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஆன்மீகத்தை நினச்சி பார்த்தாவே கஷ்டமாக இருக்குடா. இப்போ எல்லாம் எப்படி தெரியுமா, ஆன்மீகத்தில் வந்து இந்த பிராடுத்தனம் பித்தலாட்டம் அவங்களுக்கு தாண்டா கரெக்டாக இருக்குது, நேர்மைக்கு கரெக்ட் இல்லை. என்ன நேர்மையாக இருக்கிறவங்க வந்து அந்த மக்கள் நம்மளை ஏமாத்திடுறாங்க, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏமாறுறவங்க கிட்ட போய் ஏமாந்துடுறாங்க, உண்மையாக இருக்கிறவங்க கிட்ட போய் அந்த மக்கள் வந்து உண்மையாக இருக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம ஒரு இடத்துல ஒரு கடனை வாங்கி அவங்களுக்கு நம்ம செய்கிறோம்னா, இப்போ ஒரு 7 வருஷம் ஆகுதுடா. இதே வந்து எங்கே அது எங்கேயோ அது ஊர் வரமாட்டேங்குது. புளியஞ்சோலைக்கிட்ட போகணும்டா தம்பி. அந்த புளியஞ்சோலைக்கிட்ட போய் அவர் வீட்டை ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கோளாறு மாதிரி செய்வனை செஞ்சு அவங்க வீட்டுக்குள்ளே வந்து அந்த அம்மாவுக்கு பைத்தியம் முடிச்சு ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு எல்லாத்தையுமே நெருப்பெல்லாம் வச்சு விட்டு என்னென்னமோ பண்ணி விட்டுச்சு. நான் போய் தான் அதெல்லாம் சரி பண்ணி ஜாமான் அவங்க முன்னாடியே தான் ஆர்டர் போட்டு வாங்கி பரிகாரம் பண்ணி எல்லாம் வந்தாச்சு. 101 ரூபா தான் கையில் வச்சு கொடுத்தாங்க. இன்னைக்கு 7 வருஷம் ஆகுது பார்த்துக்க. அந்த அவங்களுக்கே தெரியும், பில்லு வாங்கினதே தெரியும், அதை கொடுக்கணும்ல. அந்த பில்லுக்கு நம்ம வந்து ஒரு பொருளை வச்சு கடங்காரி ஆகி அந்த பொருள் போன மாதத்துக்கு முந்தின நானும் வட்டி கட்டி வட்டி கட்டி பார்த்தேன், என்னால் திருப்ப முடியல. இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்மளால் திருப்ப முடியுமா? நம்ம குடும்பம் பெரிய குடும்பமாக போயிடுச்சு. இந்த மழை காலம் வந்துருச்சு. இனிமேல் வந்து நம்மளால் மார்க்கெட்டு எப்படி பொழப்பு ஓட போகுதுன்றதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக, சொல்லவும் முடியாது, மெல்ல முடியாமல் நம்ம கஷ்டத்தில் இருக்கோம். இப்படியே பார்த்து வட்டி கட்ட முடியலன்னு சொல்லி இப்போ தான் போய் போன மாதத்துக்கு முந்தின மாதம் தான் நகையை போனாலும் போட்டுட்டு ஏலமே போயிடுச்சு. மாட்டு தோடு எல்லாமே போயிடுச்சு. நம்ம வந்து அப்படி நினைக்கிற மக்கள் வந்து ஐயோ பாவம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க நம்மளை வச்சு செய்கிறாங்க பார்த்தியா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் சொந்தக்காரங்க இருக்காங்க, பத்தனைக்கு சொந்தக்காரங்க தான்டா. பெரத்தியார் கூட பாவம்னு பார்த்து ஐயோ நம்ம அம்மா அந்த அம்மா வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே. இன்னைக்கு முடிக்க நான் போன இடத்துலையும் சரி எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க. இன்றைக்கி நம்ம அன்பிலுக்கு போனாலும் நம்மளுக்கு ஒரு தனி மரியாதை தான் இருக்குது. ஆனால் இந்த சொந்தக்காரங்க தான் நம்மளை வச்சு செய்கிறாங்க. என்ன பண்ண சொல்கிறேன்? அது காலையில் எனக்கு அது இத்தனை நாளில் லைவை வேறு லாக் பண்ணி வச்சுட்டாங்களா. இன்றைக்கி அசால்ட்டாக அந்த பாப்பா ஒரு ஊனமுற்ற பொண்ணு, அது இப்போ அது லைவில் இருந்துச்சு. ஆனால் அந்த லைவுக்கு பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அசால்ட்டாக ஓப்பன் பண்ணி பார்த்தேன், அது ஓப்பன் ஆயிடுச்சு. அவங்க எப்போ ஓப்பன் பண்ணுறாங்கன்னு தெரியல, எப்போ விட்றாங்கன்னு தெரியல. ஆனால் குழந்தைங்கள மட்டும் நம்ம வந்து லைவில் விடக்கூடாது அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. அதாவது யூடியூப்பில் வந்து டான்ஸு பேசுகிறது கொள்றதெல்லாம் விட்டுறலாம், அதுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இந்த லைவுக்கு வந்தோம்னா குழந்தைங்கள நம்ம பேச விடக்கூடாது. குழந்தைங்கள ஒரு பேச விட்டோம்னா நம்மளுடைய லைவை கட் பண்ணிடுவாங்க. ஆமாம், எப்படி உன்னோட சேனல் எப்படி போய்கிட்டு இருக்கு, என்ன அன்னைக்கு ரொம்ப என்ன நான் டாக்கெல்லாம் போட்டு ரொம்ப கலக்கு கலக்குன்னு கலக்கிக்கிட்டு இருந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம இந்த சேனலில் இருக்கிறது பெருசு இல்லை. சேனல்லே வந்து ஊனமுற்றவர்கள் நிறையா இருக்காங்க. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒன்றும் கிடையாது, ஒரே ஒரு லைக்கு தான். அந்த லைக்கை போட்டு விட்டோம்னா அந்த ஊனமுற்றவர்களுக்கு ஏதோ நம்மளால் போய் நேரடியாக போய் யாருக்குமே நம்மளால் செய்ய முடியாது. புரியுதா? நம்ம கேப்டன் வந்து எப்படின்னா என்றதை செய் இல்லாதவர்க்கு. இந்த தாரக மந்திரத்தை வந்து கேப்டன் எங்களுக்கு வழி நடத்தி சென்றதை இந்த மக்களுக்கும் நாங்கள் உங்களால் முடிஞ்சது. இதில் வந்து நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் செய்யணும்லாம் தேவை கிடையாது. அதில் வந்து பிரபலமானவங்க எல்லாருமே இருக்காங்க, புரியுதுங்களா? உங்களால் முடிஞ்ச இந்த ஊனமுற்றவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கனால அவங்க வந்து காசோ பணமோ எதுவுமே கேட்காது. உங்களால் முடிஞ்சது ஒரே ஒரு லைக்கு, ஒரு ஹார்ட்டை போட்டு விட்டிங்கன்னா அதுவும் அந்த பொண்ணு வந்து ஏதோ நம்மளால் முடிஞ்சது, அது நல்லாயிருக்கும். அது நல்லா இருந்து வாழ்த்துச்சுன்னா நம்ம குடும்பங்கள் நல்லாயிருக்கும். நம்ம குடும்பம் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம தலைமுறை நல்லாயிருக்கும். அந்த தலைமுறை நல்லா இருந்துச்சுன்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அனைவருமே இந்த நாட்டு மக்கள் நல்லா இருப்பாங்கன்னு அனைவரையும் சொல்லி விடைபெறுகிறேன். இப்படிக்கு திருச்சியிலேருந்து நிசாந்தி. எல்லா புகழும் கேப்டன் ஒருவருக்கு. இரவு 7 மணிக்கு உங்களை மறுபடியும் சந்திப்பேன். எல்லாரும் வாருங்கள், எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. இந்த இப்போ நான் வந்து என் தம்பி இதில் வந்து மணிவண்ணன், அவன் வந்து சென்னையில் தான் இருக்கான். அவனும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு பற்றை வச்சு அவன் வாடகை கொடுத்து, இப்போ நாங்கள் மட்டும் என்ன மார்க்கெட்டில் வந்து எங்களுக்கு சொந்த கடை கிடையாது. மார்க்கெட்டில் ஒரு நாளைக்கு 500 ரூபா, ஒரு வருஷமாக வாடகையே கொடுக்க முடியல. அதே எந்த என்னைக்கு போட்டுக்கிட்டு போக போகுதுன்னு தெரியல, குடும்பம் என்னைக்கு தூக்க போகுதுன்னு தெரியல. அந்த நிலைமைக்கு எங்கள் குடும்பம்லாம் போய்கிட்டு இருக்கு. அதே போல் என் தம்பியும் கொஞ்சம் எல்லோரும் வழி நடத்துங்க. அவன் வந்து ஆன்மீகத்தில் மந்திரங்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு மந்திரம், அது என்னமோ தெரியலங்க. ஆன்மீக மாதிங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறவங்க. இந்த தொண்டு செய்கிறவங்க, உதவி செய்கிறவங்க, ஆன்மீகவாதிங்க, அதுவும் உண்மையான ஆன்மீகவாதிங்க தான் கஷ்டத்தில் படுறோம், புரியுதுங்க? அந்த இறக்க குணம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறோம். ஏமாத்துறவங்களாம் நல்லா இருக்காங்க, எங்களை போல் உண்மையாக இருக்கிறவங்கள. அதில் என் தம்பி ஒருத்தன், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, சகோதரங்களாக இருக்காங்க. அனைவருமே வந்து ஆன்மீகத்தில் கில்லி. ஆனால் அதை வச்சு எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. 4 பேருக்கு காய்ச்சலாக, பயந்த கோளாறா, ஒரு கோளாறா, அதனால் எங்களால் எடுத்து விட முடியும். அந்த ஆண்டவன் எங்களுக்கு அந்த கொடுத்த அது ஒரு பொக்கிஷந்தான், புரியுதுங்களா? அதே மாதிரி என் தம்பிக்கு மணிவண்ணன் அவங்களுக்கும் அந்த சேனலுக்கு வழிகாட்டுங்க. அனைவருக்கும் வணக்கம். இரவு 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.